எங்கள் சிதம்பர நடராஜனுக்கு மரகத மாலை வருகுதையா. பல கோடி ருத்ராட்சத்தில் அழகான கைலாய மலை போல் கோபுரமும் அதனுள்ளே சிவபெருமான் பார்வதி தேவியும் அருமையாக கம்பிகளிலே கோர்த்து அருமையாக தீட்சதர்கள் மாமி உள்பட தம்பதி சமேத அருமையான யுபூதி பட்டையும் மரகத மாலை வரைவு பூதியும் ருத்ராட்ச மாலையும் கண்கொள்ளா காட்சி. அனந்த நடராஜனை இந்த மரகத மாலையில் கண்டு தரிசிக்க என்னதவம் செய்தோம். நம் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும், தாமதமானவை கூடி வரும். ஆரோக்கியம் நிம்மதி அளவான ஆசை எதிர்பார்ப்பின்மை வந்திடுமே. Appatha Anbudan சேனலில் அற்புதமான மரகத மாலை வரை உபூதி தரிசனம். ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தமே. சிவனை விதவிதமாக கொண்டாடி கண்கொள்ளா காட்சி மரகத மாலை. அருமை அருமை ருத்ராட்சம் அற்புதம் ஆனந்தமே. சிவ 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 அருமை அருமை. பூசுவது வெண்ணீரு பூண்பதுவு பொங்கரவம் பேசுவது திருவாயால் மறை போலும் கான்கேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் பொங்கரவம் ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலலோ. என்னப்பன் எம்பீரான் துன்னம்பை கோவனமாய் சாற்றினன் காள் சாலலோ. கோவில் சுடுகாடு கொல்புலிதோல் நல்லாடை.